Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஊரில், அதாவது உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை எப்படி ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா 2023க்குன்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக எலெக்ஷன் கமிஷனரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2023 இந்த அப்டேட் படி யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் வந்து பேர் இருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து இன்னும் வந்து ஓட்டு போட முடியும் நெக்ஸ்ட் இயரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேபி உங்களுடைய பேர் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் வந்து இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும், இல்லை வந்து லைனில் போயிட்டு நிற்கணும், உங்கள் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு கேட்கணும் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இருக்கா இல்லையா, உங்கள் பக்கத்து இருக்கிறவங்களுக்கு இருக்கா இல்லையா, உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய எத்தனை நபர்களுக்கு வந்து வாக்காளர் பட்டியல் வந்து ஓட்டர் ஐடி வந்து இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் மொபைல் ஃபோனில். ஸோ அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இப்போது இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா 2023க்குன்னு சொல்லிட்டு ஒரு வாக்காளர் பட்டியல், அதாவது ஓட்டர் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வரும்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டு. இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2003க்கு வந்து ரிவிஷன் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து சென்னை பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரம் வந்து சென்னை தான். சென்னைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதுனால சென்னைக்கு மட்டுமே தனியாக வந்து ஒரு ரூல் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து நார்மலாக அதர் டிஸ்ட்ரிக், சாரி அதர் மாவட்டம், நீங்கள் வந்து விழுப்புரமாக இருக்கட்டும், இல்லை மதுரை, ராம்நாடு, சிவகங்கை இந்த மாதிரி ஊராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகுது இல்லையா, இண்டிகேட்டட் கிராஃப்ட் ரூல்ஸ் SSR 2023ன்னு சொல்லிட்டு இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் சென்னையாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பேஜை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, அதை வந்து கரெக்டாக கொடுங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் நான் வந்து கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு நீங்கள் சட்டமன்ற தொகுதி உங்களுடைய அசம்பிளி எதுவோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து கொடுக்கணும், சரிங்களா? கொடுத்து முடிச்சுட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கனாலே போதும். அந்த மாவட்டத்தில் நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு மதுரை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா மதுரையில் எந்தெந்த தொகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா, உங்கள் ஃபேமிலியில் எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய பேர் எல்லாமே இருக்கா அப்படிங்கிற நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த பூத் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு ஓட்டு வந்து போடுவீங்களோ அதோடைய பேரை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கனாலே அதில் கொடுத்துருப்பாங்க தெளிவாக வாக்குச்சாவடியுடைய முகவரின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த government office, government school, government hospital இதெல்லாம் வந்து எல்லாருமே ஓட்டு போடுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடம்பூர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த ஊரில் தான் நீங்கள் இந்த ஸ்கூலில் தான் நான் வந்து ஓட்டு போடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ளூ கலரில் ஒரு லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு கேட்கும். இந்த கேப்சாவை கரெக்டாக பார்த்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. வாக்காளர் பட்டியல் 2023 S22 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த தொகுதி, சட்டமன்ற தொகுதி நம்ம செலக்ட் பண்ணமோ அதுக்கான பிடிஎஃப் பட்டியல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களுடைய ஓட்டு போடக்கூடிய அந்த ஸ்கூல் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு வந்து தெளிவாக இந்த ஸ்கூல் தானே நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது ஒவ்வொரு வாக்காளர் பட்டியலுக்கும் இருக்கக்கூடிய அவங்க பேர், வாக்காளர் பேர் என்ன, அவங்களுடைய அப்பா பேர் என்ன, அவங்க வீட்டு நம்பர் என்ன, டோர் நம்பர் என்ன, அவங்களுடைய ஏஜ் என்ன, அவங்க ஆனா பெண்ணா அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. ஓட்டர் ஐடி கார்டு நம்பரையும் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதனால் கவனமாக இதில் நீங்கள் வந்து உங்களுடைய பேர் இருக்கா, உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். இல்லை நான் வந்து இது ஃபைன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ட்ரோல் எஃப் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு ஒரு சர்ச் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு உங்களுடைய number, voter ID card number கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து கொடுத்துருக்காங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஓட்டர் ஐடியில் வந்து பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸில் இருப்பீங்க. ஓட்டு போடுறதுக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் ஓட்டு அந்த பேர் இருந்தால் மட்டும் தான் நம்ம அந்த ஓட்டு வந்து போட வந்து அப்செட் பண்ணுவாங்க, இல்லைனா வந்து அப்செட் பண்ண மாட்டாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நபர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best. God bless you.